ஹாய் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு வருங்க. இந்த மாதிரி உணர்ச்சி பூர்வமான கதைகளை கேட்க நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவருடைய பெயர் சந்தோஷ். இவர் ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கிறார். சொந்தமா ஒரு ஆட்டோ வாங்கி அதிலிருந்து வரும் வருமானத்தாலேதான் தன்னுடைய வீட்டை பல வருடங்களாக நடத்திக் கொண்டிருக்கிறார். இவருடைய அம்மா நாலு வருடத்துக்கு முன்னாடி மறைந்துட்டாங்க. ஒரே ஒரு சிறிய அண்ணன் மகள்தான் இவருக்கு பாசத்தோடு சேர்ந்திருக்கிறாங்க. அப்பா சந்தோஷ் சிறுவயதிலேயே இல்லாமல் போனார். அந்த நாள் முதல் சந்தோஷ் தன்னால முடிந்தவரை தன்னையும் அண்ணன் மகளையும் பார்த்துக்கிட்டே வந்தார். சந்தோஷ் அண்ணன் மகளுக்கு சமீபத்தில்தான் திருமணம் செய்து வைத்தார். பெரிய செலவு இல்லாமல் இருந்தாலும் பாசத்தாலே கல்யாணத்தை அழகா முடிச்சிட்டார். அவர் மனசுல, நான் பெரிய பணக்காரன் இல்லை, ஆனா பாசத்தில நான் எப்பவுமே பிரம்மாண்டம் நு நம்பிக்கையாயிருந்தார். இவருக்கு அந்த ஆட்டோதான் கடவுள் மாதிரி. காலையில எழுந்ததும் சாமியையும் பார்க்கலைனாலும் ஆட்டோவுக்கு பூஜை பண்ணித்தான் நாள் ஆரம்பிப்பார். என் வாழ்க்கையையே நடத்தி வைக்கும் என் ஆட்டோவுக்கே என் உயிர் சொல்லுவார். எப்போதுமே சுத்தமா ஆட்டோவை கவனிப்பார். பொதுவா ஒரு நாளைக்கு இருபதுக்கும் மேலான சவாரி கிடைக்கும். அப்படி நல்ல வேலை நடந்தா சந்தோஷ் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். ஆனா அந்த நாள் மட்டும் சற்று வித்தியாசமாய் இருந்தது. ஒரு சவாரியும் கிடைக்கல. இருக்கிற இடத்திலேயே அரை மணி நேரம் காத்திருந்தார். சவாரி வராததால் சற்று மனசு குழம்பி விட்டது. ஏதோ இன்றைய நதிஷ்டம் சரியா இல்லை போல. கடவுளே, உன்னை எப்பவும் நன்றி சொல்லிக்கிட்டேதான் இருப்பேன். ஆனா இப்ப கொஞ்சம் உதவி பண்ணு. நாலு சவாரி கொடுத்து என்னால் போக உதவி பண்ணு ன்னு பிரார்த்தனை செய்தார். அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டு தன் மொபைலில் பக்தி பாடல்கள் ஒலிக்க விட்டார். அந்த இசையோட நிம்மதியா ஆட்டோவுக்குள் உட்கார்ந்து அந்த நாளின் துவக்கத்துக்காக காத்திருந்தார். அப்போ திடீர்னு ஒரு அம்மா வந்து, மகனே, இந்த முகத்தில இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு என்னை விட்டுடலாமா ன்னு கேட்டாங்க. உடனே சந்தோஷ் மனசுக்குள், பரவாயில்லை கடவுளே, நீயே எனக்கு ஒரு சவாரி. ஹாய் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு வருங்க.
அனுப்பிட்டே.
இந்த மாதிரி உணர்ச்சி பூர்வமான கதைகளை கேட்க நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இவருடைய பெயர் சந்தோஷ். இவர் ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கிறார். சொந்தமா ஒரு ஆட்டோ வாங்கி அதிலிருந்து வரும் வருமானத்தாலேதான் தன்னுடைய வீட்டை பல வருடங்களாக நடத்திக் கொண்டிருக்கிறார். இவருடைய அம்மா நாலு வருடத்துக்கு முன்னாடி மறைந்துட்டாங்க. ஒரே ஒரு சிறிய அண்ணன் மகள்தான் இவருக்கு பாசத்தோடு சேர்ந்திருக்கிறாங்க. அப்பா சந்தோஷ் சிறுவயதிலேயே இல்லாமல் போனார். அந்த நாள் முதல் சந்தோஷ் தன்னால முடிந்தவரை தன்னையும் அண்ணன் மகளையும் பார்த்துக்கிட்டே வந்தார். சந்தோஷ் அண்ணன் மகளுக்கு சமீபத்தில்தான் திருமணம் செய்து வைத்தார். பெரிய செலவு இல்லாமல் இருந்தாலும் பாசத்தாலே கல்யாணத்தை அழகா முடிச்சிட்டார். அவர் மனசுல, நான் பெரிய பணக்காரன் இல்லை, ஆனா பாசத்தில நான் எப்பவுமே பிரம்மாண்டம் நு நம்பிக்கையாயிருந்தார். இவருக்கு அந்த ஆட்டோதான் கடவுள் மாதிரி. காலையில எழுந்ததும் சாமியையும் பார்க்கலைனாலும் ஆட்டோவுக்கு பூஜை பண்ணித்தான் நாள் ஆரம்பிப்பார். என் வாழ்க்கையையே நடத்தி வைக்கும் என் ஆட்டோவுக்கே என் உயிர் சொல்லுவார். எப்போதுமே சுத்தமா ஆட்டோவை கவனிப்பார். பொதுவா ஒரு நாளைக்கு இருபதுக்கும் மேலான சவாரி கிடைக்கும். அப்படி நல்ல வேலை நடந்தா சந்தோஷ் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். ஆனா அந்த நாள் மட்டும் சற்று வித்தியாசமாய் இருந்தது. ஒரு சவாரியும் கிடைக்கல. இருக்கிற இடத்திலேயே அரை மணி நேரம் காத்திருந்தார். சவாரி வராததால் சற்று மனசு குழம்பி விட்டது. ஏதோ இன்றைய நதிஷ்டம் சரியா இல்லை போல. கடவுளே, உன்னை எப்பவும் நன்றி சொல்லிக்கிட்டேதான் இருப்பேன். ஆனா இப்ப கொஞ்சம் உதவி பண்ணு. நாலு சவாரி கொடுத்து என்னால் போக உதவி பண்ணு ன்னு பிரார்த்தனை செய்தார். அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டு தன் மொபைலில் பக்தி பாடல்கள் ஒலிக்க விட்டார். அந்த இசையோட நிம்மதியா ஆட்டோவுக்குள் உட்கார்ந்து அந்த நாளின் துவக்கத்துக்காக காத்திருந்தார். அப்போ திடீர்னு ஒரு அம்மா வந்து, மகனே, இந்த